ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி எழுபத்தி நான்காவது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. கலைகொடு பௌத்த காம கருமிக துல்கர் மாய கபிலர் பகற்கநாத உலகாய கலகமிடு தற்கர் வாம பைரவ விருத்தரோடு கலகலன மிக்க நூல்கள் அதனாலே சிலுகியதற்குத்துவாது செய்யவு ஒருவர்க்கு நீதி தெரிய வரிய சித்தியான உபதேசம் தெரிதர விலக்கி ஞான தரிசனம் அளித்து வீறு திருவடி எனக்கு நேர்வதொரு நாளே. கொலை உற எதிர்த்த கோர இவமுக அரக்கனோடு குரகத முகத்த சீய முகவீர குறையுடல் எடுத்து வீசி அலகையோடு பத்ரகாளி குலையிட வெற்றி வேலை திருவோனே. பலமிகு புனத்தில் உலாவு குரவனிதை சித்திரபார பரிமள தனத்தில் மேவும் மணிமார்பா. படை பொருது மிக்க யூகம் மழை முகிலை ஒட்டி ஏறி பழனிமலை உற்ற தேவ பெருமாளே. தெரிதர விளக்கி ஞான தரிசனம் அளித்து வீறு திருவடி எனக்கு நேர்வதொரு நாளே. படை பொருது மிக்க யூகம் மழை முகிலை ஒட்டி ஏறி பழனிமலை உற்ற தேவ பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கொலைகள் புரியும் கோரமான யானை முகம் படைத்த தாரகாசுரனையும் குதிரை முகம் சிங்கமுகம் உடைய அசுரர்களின் குறையுடைகளை எடுத்து வீசி எறிந்து பேய்களும் பத்ரகாளிகளும் மகிழுமாறு வெற்றி மிகுந்த வேலாயுதத்தை விடுத்தவரே, நல்ல பலனை தருகின்ற திரைப்புணத்தில் காவல் செய்த வள்ளி நாயகின் அழகும் நறுமணமும் பொருந்திய ஜனங்களில் தழுவுகின்ற அழகிய திருமார்பினரே, போர் புரிந்து எதிர்த்து நிறைய பெண் குரங்குகள் மழை மேகத்தைக் கண்டு அஞ்சி ஏறி ஒளிகின்ற பழனிமலையில் வீற்றிருக்கும் தேவர்கள் போற்றும் பெருமிதம் உடையவரே, தாங்கள் கற்ற நூல்களைக் கொண்டு புத்தர்களும் காம கர்மிகளும் முகமதியர்களும் மாயாவாதிகளும் சாங்கியர்களும் கணாதர்களும் உலகாதயர்களும் பைரவர்களும் மற்ற மாறுபட்ட கொள்கைகளுடன் கலகல என்று இரைச்சல் செய்து நூல்களை உதாரணம் காட்டி சண்டையிட்டு எதிர்த்தாக்கி வாதிட்டு ஒருவருக்குமே உண்மை இதுதான் என்று உணர்வதற்கு அரிதான சித்தி தரும் பொருளான உபதேசத்தை அடியேன் அறியுமாறு விளக்கி ஞான தரிசனத்தை தந்து சிறந்த உமது திருவடிகளை தந்து அருள் புரிய வேண்டும் என்று கூறி மேற்கூறிய சமயவாதிகள் அனைவருக்கும் தெரிவதற்கு இயலாத சித்தாந்த சைவமான உண்மையை அடியேனுக்கு உபதேசிக்க வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் வேண்டுகிறார். சித்தாந்த சைவம் என்பது முடிந்த முடிவாக உள்ளது. சைவ சித்தாந்தத்தின் அனுபவ ஞானமாகிய சிவஞான போதத்தை நல்கி உன் திருவடியை அடியேனுக்கு தந்தருள்வாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பழனியப்பா, சித்தாந்த ஞானத்தை உபதேசித்து உன் திருவடியை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பொன்னான காலத்தை வீணாக்காது சமயவாதங்கள் புரியாமல் மற்றவற்றை நாடாது முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி சிவஞானத்தை பெற அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.